Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, டாக்டர் இன்னொரு டாக்டர் கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, இப்போ நம்ம இன்ஜெக்ஷன் போட்டுட்டோம், இன்னும் ஒன் ஹவருக்குள்ளே நம்ம குழந்தைய இங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இன்னொரு இன்ஜெக்ஷன் போட்டால் மட்டும்தான் இதயம் நார்மலாகும். அதுக்கப்புறமா அந்த டோனருக்கு இந்த இதயத்தை கொடுத்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இந்த பொண்ணை நம்ம சீக்கிரமாகவே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரணும், எந்த ஒரு டவுட்டும் வராமல் பண்ணணும் அப்படின்னு டீன் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கூட இருக்க டாக்டரும் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை டாக்டர், நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம், ஆனால் அந்த குழந்தையோட பேரண்ட் எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் தெரியல அப்படின்வாங்க. அது கேட்ட டீன் நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு டாக்டருமே வெளியே வருவாங்க. அப்போ பாரதி ஆதி எல்லாருமே குழந்தைக்கு என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போது டீன் பார்த்தீங்கன்னா குழந்தைய எங்களால் காப்பாற்ற முடியல, குழந்தை இறந்து போயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கம் ஆயிடுவாங்க. பாட்டி வந்து பாரதியை சேரில் உட்கார வச்சுட்டு கூடவே இருந்து எழுப்பிட்டு இருப்பாங்க. இங்கே ஆதி வந்து என்னங்க சார் குழந்தைய பற்றி விசாரிச்சா நீங்கள் குழந்தை இறந்துடுச்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் குழந்தை எங்ககிட்ட நல்லா பேசிட்டு இருந்தது, இப்போ வந்து குழந்தை இறந்து போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அது கேட்ட டீன் வந்து எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணோம், அதுவும் இல்லாமல் குழந்தையோட அம்மா கிட்ட ஆல்ரெடி எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டோம், குழந்தை ஹைட்லேருந்து விழுந்ததுனால குழந்தைக்கு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு, குழந்தைக்கு இந்த ப்ராப்ளம் சின்ன வயசுலேயே இருந்திருக்கு, அதை நீங்கள் தான் பார்க்காம தப்பு பண்ணிட்டீங்க, இப்போ எங்களை வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, ஒரு நாள் அப்சர்வேஷனில் வைக்கணும்னு சொன்னோம், குழந்தைய காப்பாற்றிடலான்னு பார்த்தோம், ஆனால் எதுவுமே பண்ண முடியல, வேணும்னா டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்குறோம், நீங்களே வேணால் செக் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வந்து கொடுக்குறோம், அப்போ நீங்கள் அதை கம்பேர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்வாங்க. அது என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே புரியாமல் யோசிச்சுட்டு இருப்பாங்க. டீனோட ஷர்ட்லாம் பிடிச்சிட்டு எனக்கு என் தமிழ் வந்தாகணும்னு சொல்லி கேட்பாங்க. அங்கே இருக்க டாக்டர்ஸ் எல்லாருமே விலக்கி விட்டுருவாங்க. டீன் வந்து ஆதிக்கிட்ட சொல்லுவாங்க, ஒரு குழந்தையோட பேரண்ட்டாக உங்களுக்கு இது எப்படி வலிக்கோன்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் எங்கள் சைடும் யோசிச்சு பாருங்க, நாங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கேஸ் பார்க்குறோம், நாங்கள் எல்லாரையுமே காப்பாற்றணும்னு நினைக்கிறோம், ஆனால் கையை மீறி போகும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, சீக்கிரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உங்கள் கையில் குழந்தை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போது இதெல்லாம் கேட்ட ஆதி பார்த்தீங்கன்னா தமிழை பற்றி யோசித்து பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆதி கூட எவ்வளோ ஜாலியாக தமிழ் விளையாடினதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வார்ட் பாய் பார்த்தீங்கன்னா குழந்தைய வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டு கடைசியாக பார்க்குறவங்கெல்லாம் பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் வரும் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதி செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு யாரை பார்த்து பாடின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்ட் பாய் அடிப்பாங்க. அங்கே இருக்க எல்லாருமே சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, இந்த வயசில் நான் இருக்கேன், என்னோட குழந்தை என்னை விட்டு போயிடுச்சு, ஏன் கடவுளே என் குழந்தை சந்தோஷமாக வாழ வேண்டிய குழந்தைய உங்ககிட்ட கூப்பிட்டுக்கிட்டேன், என்ன அதுக்கு பதில் எடுத்துக்கோ அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. இங்கே லக்ஷ்மி, மனோ, ஆதித்யா குட்டி எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருவாங்க. லக்ஷ்மி வந்து என்னாச்சு தமிழுக்கு, மனோ கூட சொன்னால் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்துருவாங்கன்ட்டு, ஆதித்யா தான் அக்காவை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா, என்னாலேயும் முடியவே இல்லை, அதான் உடனே கிளம்பி வந்துட்டோம், எங்கே இருக்கா தமிழ், உள்ளே போய் பார்க்கலாமா அப்படின்வாங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சுட்டு தமிழ் நம்மளை விட்டுட்டு போயிட்டான்ற விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அது கேட்ட எல்லாருமே ஷாக்காகி அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஆதித்யா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, என்னாச்சுமா, எதுக்காக பாட்டி மனு மாமா எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க, அப்பா ஏன் அந்த மாதிரி இருக்காங்க, நீங்கள் கூட எதுவுமே பேச மாட்டீங்க, நீங்கள் எல்லாருமே என்னை விட்டுட்டு தீம் பார்க் போயிருக்கீங்க, பாட்டி சொன்னாங்க இன்னொரு வாட்டி நம்ம தீம் பார்க் போகும்போது நம்ம எல்லாருமே சேர்ந்து போகணும், பாட்டியும் எல்லாரும் போகலான்னு சொன்னதுனால தான் நான் உங்களை சும்மா விடுறேன், அதுவும் அக்கா மேலே நான் செம்ம கோவத்தில் இருக்கேன், அக்கா எங்கம்மா அவ கூட நான் பேசவே மாட்டேன், நம்ம தீம் பார்க் போகும்போது அவளை விட்டுட்டு போயிடணும் அப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. பாரதி எதுவுமே பேச மாட்டாங்க. அப்போ ஆதித்யா குட்டி வந்து ஏம்மா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்கன்னு கையை பிடிச்சி இழுத்த உடனே பார்த்தீங்கன்னா பாரதிக்கு சுயநினைவு வந்துடும். அக்கா எங்கம்மா அப்படின்னு ஆதித்யா கேட்கும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணி பாரதி அழுதுட்டு இருப்பாங்க. இங்கே டாக்டர் டீன் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதிக்கு கால் பண்ணுவாங்க. என்னையா இன்னும் நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஆப்ரேஷனுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம்னு அவர் சொல்லி கேட்பார். அதுக்கு டீன் வந்துட்டு குழந்தைய இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுறோம், அவங்களோட இதயத்தை எடுத்துட்டு உடனே யாருக்குமே தெரியாமல் குழந்தைய இங்கே அனுப்பி விட்டுருங்க, ஏன்னா ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான விஷயம், வெளியே மட்டும் தெரிஞ்சது ஹாஸ்பிட்டலோட பேர் கெட்டு போயிடும், நான் உங்களுக்காக மட்டும்தான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட அரசியல்வாதியும் எனக்கு எல்லாமே புரியுது, எனக்கு என் பொண்ணு ரொம்ப முக்கியம், அதனால உனக்கு நான் கேட்ட பணத்தை விட அதிகமாகவே தரேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட டீன் எனக்கு பணம் முக்கியம் இல்லை, இன்னொரு ஹாஸ்பிட்டலோட லைசன்ஸ் உங்கள் கையில் இருக்குது, அதுக்கான லைசன்ஸ் மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்வாங்க. அதை கேட்ட அந்த மினிஸ்டர் வந்துட்டு எல்லாமே கண்டிப்பாக கரெக்டாக நடக்கும், அதுவும் எல்லா டாக்குமெண்ட்ஸு ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நான் கரெக்டாக ரெடி பண்ணி அனுப்புகிறேன், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks சொல்லிட்டு ஃபோன் வச்சுருவாங்க. இங்கே எல்லாருமே அழுதுட்டு இருக்கும்போது தமிழை அட்மிட் பண்ணும்போது ஒரு டாக்டர் பார்த்துருப்பாங்க லேடி, அவங்க வந்துட்டு என்னாச்சுன்னு விசாரிப்பாங்க. மனோ எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அது கேட்ட டாக்டர் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் டீன் ரூம்குள்ளே போவாங்க. அப்போ தான் டீன் ஒரு ஃபோன் பேசிட்டு அங்கேருந்து நகர்ந்து போயிருப்பாங்க. யாருக்குமே தெரியாமல் ரிப்போர்ட்ஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது அங்கே இருக்க ரிப்போர்ட்ஸ் எல்லாமே அந்த லேடி டாக்டர் பார்த்துருவாங்க. அடப்பாவீங்களா, வேற ஒருத்தரோட எல்லாமே ஒத்து போகுதுன்றதுக்காக இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணுறீங்க, இதயத்தை எடுக்க பார்க்குறீங்கல்ல, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறீங்க, இதை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த ரிப்போர்ட் எல்லாம் கையில் பார்த்துட்டு இருக்கும்போது டீன் உள்ளே வந்துருவாங்க. அந்த டாக்டரும் உள்ளே ஒளிஞ்சிருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குது?